Krishnaveni, முன்பகை காரணமாக Tenkasi மாவட்டத்தில் பட்டப்பகலில் இளைஞர் வந்து அருவாளால் வெட்ட துரத்தும் பரபரப்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள மருதடியூர் பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கலைச்செல்வன் என்பவருக்கும் இடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரச்சனை பிரச்சனை இருந்து ஏற்பட்ட நிலையில் இந்த பிரச்சனை காரணமாக கடுமையான வாக்குவாதமாக மாறியுள்ளது. அப்போது அங்கு இருந்த பொதுமக்கள் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்த நிலையில் அன்றைய தினம் முதல் கணேசன் மீது கலைச்செல்வன் கடுமையான கோபத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கலைச்செல்வன் தனது வீட்டில் இருந்த அருவாளையை எடுத்துக்கொண்டு கணேசனை கொலை செய்ய அவரது வீடு தேடி சென்றுள்ளார். அப்போது வீட்டு வாசலில் குழந்தைகளுடன் நின்ற கொண்டிருந்த கணேசன் சுதாரித்துக் கொண்டு கலைச்செல்வனை பார்த்ததும் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வீட்டுக்குள் ஓடிய நிலையில் அவரை விரட்டி சென்ற கலைச்செல்வன் அவரை வெட்ட முடியாத கோபத்தில் அவரது மோட்டார் சைக்கிளை வந்து அருவாளை வெட்டியுள்ளார். இந்த நிலையில் பட்டப்பகலில் கணேசன் கணேசனை கலைச்செல்வன் அருவாளை வெட்ட முயலும் சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பாவூர்சத்திரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த கிராமப்புறத்தில் அந்த மதிய வேளையில் வந்து ஒரு குடும்பத்தையே வந்து அருவாளை கொண்டு தாக்க முயலும் சிசிடிவி காட்சி தற்போது வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அந்த அந்த ஊரே வந்து ஒரு அச்சத்தில் உள்ளனர். தற்போது இந்த நபரை வந்து போலீசார் வந்து தேடி வருகின்றனர். கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன். ராமநாதபுரம்.